நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருட்திரு முனியாண்டி சாமிகள். கைவிலங்கிடப்பட்ட சித்தர் மாயமாக மறைந்த அதிசயம். ஒரே இரவில் ஐந்து மைல் சாலையை அமைத்துக் கொடுத்த மகான். மழைக்காக கிணற்றுக்குள் தவமிருந்த அற்புதத் துறவி. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சிறுமியை எலுமிச்சம்பழத்தால் காப்பாற்றியது எப்படி? மதுரையை அடுத்த கல்லுப்பட்டிக்கு அருகே உள்ள கே ரங்கபாளையம் எனும் கிராமத்தில் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தனது இளம் வயதில் மாடு மேய்க்கும் சிறுவனாக வாழ்க்கையைத் துவங்கி விவசாயத் தொழிலில் ஈடுபட்டு அதன் பிறகு முற்றும் துறந்த துறவியாக வாழ்ந்து பல பல சித்தாடல்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தினாலும் ஒரு சாதாரண மனிதரைப் போன்றே மிகவும் இயல்பான மற்றும் அமைதியான முகத்துடன் சாந்த ஸ்வரூபியாக எப்பொழுதும் காவி உடையோடு காட்சி தந்து மதுரை மக்களின் மனங்களில் ஓர் அற்புத சித்தர் எனப் பெயரெடுத்து இன்றும் நம்பிக்கையுடன் வரும் பக்தர்களின் குறைகளை நீக்கி பேரருளை வழங்கிக் கொண்டிருக்கும் ஓர் அற்புத மகான்தான் அருட்திரு முனியாண்டி சித்தர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் திருமங்கலத்திலிருந்து டி கல்லுப்பட்டி செல்லும் சாலையில் உள்ள டி குன்னத்தூர் கிராமத்தைச் சார்ந்த குக்கிராமமான கே ரங்கபாளையத்தில் அருட்திரு முனியாண்டி சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ளது.
அப்பா வந்து குமராண்டி, அம்மா வந்து கார்த்தி. அவருக்கு பிறந்த குழந்தைகள் வந்து நாலு ஆம்பளைங்க, ஒரு பொண்ணு.
அவர் நாலாவது ஆள். மூணு பேர். முதல் ஆள் பெரியசாமி, தொத்தன், சுப்பையன். இவர் முனியாண்டி. இவர் ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்கு மூணு வாரம் திருமணம் ஆயிடுச்சு. இவருக்கு திருமணம் ஆகலை. முப்பது வயசில் ஒரு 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 சித்தர் ஒரு இது ஒன்று இது வந்து அப்படியே பறக்கக்கூடிய ஒரு சக்தி வந்தது. அந்த இதை முனியாண்டியை அப்படியே எல்லாருக்கும் தொண்டு செஞ்சு எல்லாம் வரம் கொடுக்க ஆரம்பித்தார்.
மதுரையிலிருந்து நாற்பத்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும், திருமங்கலத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்திலும், குன்னத்தூரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் அருட்திரு முனியாண்டி சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ள கே ரங்கபாளையம் கிராமம் உள்ளது. கிட்டத்தட்ட முப்பத்திரண்டு ஆண்டுகள் கே ரங்கபாளையம் கிராமத்தில் வாழ்ந்து பலருக்கும் தம்மால் இயன்ற உதவிகளை செய்த அருட்திரு முனியாண்டி சித்தர் முப்பத்திரண்டாவது வயதில் தமது பூத உடலைத் துறந்து ஜோதி வடிவமாகி இன்றும் ஒளிமங்காமல் காட்சி கொடுத்து தம்மை நம்பி வந்து கேட்பவர்களுக்கு கேட்கும் வரமளிக்கும் வள்ளல் பெருமானாக தமது ஜீவசமாதியில் நித்தம் நித்தம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
அப்பா வேறு ஜீவசமாதி ஆனவர் முனியான் சுவாமி.
ம்.
அவர் ஆரம்பத்தில் ஒரு சாதாரண மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவர். அப்படியே அவருக்கு ஒரு அருள் வாக்கு கிடச்சுன்னு மகாலிங்க மலைக்கு போய் அவருடைய இது பறக்கக்கூடிய சக்தியெல்லாம் அவருக்கு கிடச்சது.
சதுரகிரி மகாலிங்கம்.
சதுரகிரி மலை.
ம்.
அதிலேருந்து ஒவ்வொருத்தங்களுக்கு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை கண்டு அங்கங்கே கூப்பிடுவாங்க, பறந்து போவார்.
ம்.
அப்படியே அங்கே
சத்தமா கொஞ்சம் சத்தமா பேசு.
ப பறந்து போகக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஒரு சக்தி வந்து இந்த க கருவுள்ள முள் அதில் தான் ஜீவசமாதி ஆவார்.
ம். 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 ம்.
கத்தாழை முள், க கருவுள்ள முள், அதில் தான் உக்காந்துருப்பார்.
ம். அதான் உட்காந்துருப்பாரா? ம்.
உட்காந்துருக்க எல்லாம் தேடி வரும்போது அவர் கேட்கும்போது வில்வலையை அவர் கொடுப்பாரு.
ம்.
அந்த இது நல்லா நிவர்த்தி ஆகும்.
அருட்திரு முனியாண்டி சித்தர் சாமிகளின் அற்புதங்கள் நிறைந்த சம்பவங்களை ஒரு பக்கத்தில் எழுதியோ அல்லது ஒரு மணி நேரத்தில் சொல்லியோ முடித்துவிட முடியாது. முப்பத்திரண்டு ஆண்டுகள் பூமியில் அவர் வாழ்ந்திருந்தாலும் அவர் புரிந்த அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாகும். உதாரணமாக முனியாண்டி சித்தருக்கு எல்லா மூலிகைகளும் தெரிந்திருந்தது. காசநோய், மேகநோய், புற்றுநோய், தீராத வயிற்றுவலி என பல நோயாளிகளுக்கு கண்ணில் பட்ட மூலிகை இலைகளைக் கொடுத்து குணமாக்கியிருக்கிறார் முனியாண்டி சாமிகள்.
அது மட்டுமல்ல, மஞ்சள் காமாலை முற்றி டாக்டர்களால் கைவிடப்பட்ட சிறுமியை ஓர் எலும்பிச்சம்பழத்தால் குணப்படுத்தி இருக்கிறார் என்றால் அருட்திரு முனியாண்டி சித்தர் சாமிகளின் அற்புத செயல்களுக்கு ஈடு இணையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
எங்கேயும் போவார், எல்லாருக்கும் நல்லா அன்பாக பேசுவார், யார் கூட அன்பாக பேசுவார், செய்வார். நமக்கு தேள் கடிச்சிச்சுன்னு சொன்னால் மந்திரிப்பார், இதை மந்திரிப்பார். வார வாரம் வெள்ளிக்கிழமை ஜோசியம் சொல்லுவார் அவங்க வீட்டில். அதாவது போகிறவங்க சூடாக வெத்தலை பாக்கு மட்டும் கொண்டு போய் வச்சிடணும். நிறைய பேர் வைப்பாங்க. அவர் கூப்பிடுவார், இன்ன ஊருக்காரு, இன்ன பேர், இன்ன ஊருக்கார் வாங்கன்னு சொல்லுவார். அவங்கள்ட்ட தான் சொல்லுவார். ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சொல்லுவார் ஒரு நாளைக்கு. பார்த்தா ஐம்பது முப்பது பேர் நாற்பது பேர் போயிருப்பாங்க. சொல்லிவிட்டு அப்படியே நேராக அந்த வீட்டுக்கு போவார். அந்த வீட்டுக்கு மெத்திர போய் இருந்துட்டு அங்கேருந்து முனியாண்டி வீடு போயிடுவார். பச்சை மாதிரி பற பறந்தே போவார்.
ஒருமுறை அருட்திரு முனியாண்டி சித்தர் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் நின்று சற்று அலங்கோலமாக மீனாட்சியம்மனை தரிசித்துக் கொண்டிருந்தாராம்.
மதுரையில் மீனாட்சி கோயில் போயிருக்காரு. நைட்டு எட்டு மணி, ஏழு மணி, எட்டு மணி. போலீஸுக்காரங்க சந்தேக கேஸில் இவர் அரெஸ்ட் பண்ணி இதில் வச்சுட்டாங்க, லாக்கப்பில் வச்சுட்டாங்க. லாக்கப்பில் வச்சு ஒரு பன்னெண்டு மணி அவரை பார்க்க வந்திருக்காங்க. லாக்கப்பில் இருக்கிறவர் எப்படி இருக்காருன்னு. இவர் அங்கே இல்லை, வெளியே போயிட்டார்.
அவரின் சக்தியை உணர்ந்து திடுக்கிட்ட காவலர்கள் தங்களை மன்னிக்கும்படியும் அரசுக்குச் சொந்தமான கைவிலங்கை தயவு செய்து திரும்பத் தரும்படியும் காற்றோடு காற்றாய் மறைந்திருந்த சாமிகளுக்கு நாலாபுறமும் பார்த்து கெஞ்சி கேட்டுக்கொண்டார்களாம். அவர்கள் கைவிலங்கை கேட்டு கூச்சலிட்ட சிறிது நேரத்தில் அவர்களுக்கு முன்னால் அந்த கைவிலங்கு வந்து விழுந்ததாம். அருட்திரு முனியாண்டி சித்தர் நிகழ்த்திய அற்புதங்களில் இப்படியும் நடக்க வாய்ப்புள்ளதா என்று புருவத்தை உயர்த்தும் அளவுக்கான ஒரு சம்பவத்தைப் பற்றி இப்போது பார்க்கலாம். ஒரு காலத்தில் பின்தங்கிய வட்டமாக இருந்த சேடப்பட்டி வட்டாரத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த டெப்டி கலெக்டர் ஒருவருக்கு ஐந்து மைல் நீளமுள்ள தும்மக்குண்டு சின்னக்கட்டளை சாலை மிகவும் குண்டும் குழியுமாக இருப்பதாக மக்கள் மறியலில் ஈடுபட, மாவட்ட ஆட்சியர் அந்த சாலையை ஸ்தலமானிய திட்டத்தின் கீழ் எடுத்து உடனே சாலையை சீர் செய்யும்படி அந்த பொறுப்பை தனது டெப்டி கலெக்டரிடம் ஒப்படைத்துள்ளார். அவசர கதியில் முடிக்கச் சொன்ன வேலையை மெத்தனமாகச் செய்கிறாரே என்று டெப்டி கலெக்டர் மீது நடவடிக்கை எடுப்பதாகச் சொல்லிவிட்டு கோபமாக சென்றாராம் கலெக்டர். அருட்திரு முனியாண்டி சித்தர் அவருடைய காதில், கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வது போல அசரீரி குரல் கேட்டுள்ளது. ஒருவித கலக்கத்துடன் அன்று இரவு அப்படியே அயர்ந்து தூங்கிவிட்டாராம் அந்த டெப்டி கலெக்டர். விடிந்தபோது அந்த டெப்டி கலெக்டர் முன்னால் கார் வந்து நின்றதாம்.
அதிலிருந்து இறங்கிய கலெக்டரும் மந்திரியும் பிரமாதமாக சொன்ன நேரத்திற்கு வேலையை முடித்துவிட்டீர்கள், நன்றி எனப் பாராட்டினார்களாம்.
வணக்கம், என்னோடய பேர் ராஜேஷ். எங்கள் அப்பா தான் இங்கே வந்துட்டு அடங்கினவருக்கு வந்துட்டு சமாதி அடங்கினவருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சில விஷயம் வந்து நடக்கிற மாதிரியே முன்னாடி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி இந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆனது வந்துட்டு ஒரு சில நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இவர் கிணத்துல விழுந்து தான் நான் இறக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சது. நானும் வந்துட்டு அப்படியே விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மூணு தடவை தான் எனக்கு அந்த மாதிரி வந்தது வந்தது சரி இது கனவுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் அதே மாதிரி அவர் கிணத்துல விழுந்து இறந்துருக்காரு. அன்றைக்கி காலையில் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, உங்கள் அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவர் கிணத்துக்குள்ளே தான் இருப்பார், நல்லா தேடுங்க அப்படின்னு சொல்ல போய் அவங்க கிணத்துக்குள்ளே தேடினாங்க. அவர் கிணத்துக்குள்ளே இறந்துருந்தார். இறந்ததை போயிட்டு நான் போய் பார்க்கும்போது அவர் இந்த இடத்துல தான் எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு கொடுத்தாரு. அது மாதிரியே நான் அவருக்கு பண்ணி கொடுத்தேன்.
சமாதி பண்ணும்போது கூடவே இருந்து சமாதி பண்ணும்போது பக்கத்துலேயே அங்கே பக்கத்தில் நின்று இருந்தால் கல்லை வச்சு மூடினாங்க. சுற்றி செங்கல் வச்சு கட்டடம் கட்டி செங்கப்பொடி, துண் திருநீர், இன்னும் மற்ற எல்லா பொருளும் போட்டு வச்சு கொத்தனார் அந்த பெரியவர் சீனிவாசன் அவர் மகன் கட்டி முடித்த உடனே நீட்டினமான பட்டிய கல், ஆறு அடி கல், அது பூரா போட்டு அப்படி மூடிட்டு சின்ன கட்டணமாக கட்டி கொட்டையை போட்டிருந்தாங்க. அப்புறம் கொட்டையை அதுக்கு முன்னாடி இருந்தது அவருடைய சக்தியினால் இப்போ இவ்வளோ வந்துருச்சு.
உண்மையுடனும் நேர்மையுடனும் நாம் நமது குருநாதரை சரணடைந்தோம் என்றால் எவ்வளவு காலமானாலும் எவ்வளவு தூரமானாலும் நம்மை அவர் காப்பாற்றுவார் என்பதற்கு பெருமகனார் அருட்திரு முனியாண்டி சித்தர் மகான் நிகழ்த்திக் காட்டிய பல நிகழ்வுகள் நமக்கு பாடம் புகட்டும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. வந்தாரை வாழ வைக்கும் அருட்திரு முனியாண்டி சித்தர் மகானின் குருபூஜையானது ஒவ்வோராண்டும் பங்குனி உத்திரத்தன்று சீரும் சிறப்புடன் இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
ஐந்தருவி சங்கரானந்தா சுவாமி அவர் இவருக்கு குரு பூஜைக்கு நாலஞ்சு வட்டம் வந்திருக்கார். அவர் தலைமையில் தான் விழா நடந்திருக்கு. இவர் இவர் குரு பூஜைக்கு அவர் வந்திருக்கார். இவர் அடங்கின பிறகு ரெண்டு மூணு வருஷம் வந்திருக்கார். அவர் வந்து சுவாமி சங்கரானந்த ஐந்தருவி. ம் அவருக்கு டிப்டி ஒரு நீதிபதி அவருக்கு தலைவர் அந்த மடத்துக்கு. டிப்டி சர்வேயர் கோபாலகிருஷ்ணன் அவர் செயலாளர். அவர் தலைவராக அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அடங்கிட்டார். அவருக்கு நிறைய பேர் பழக்கம். அவர் ஐந்தருவி சாமி இங்கே வந்திருக்காரு, காரநெறி, பிறகு ராமநாதபுரம் மௌனகுரு சாமி, இவங்கெல்லாம் அவங்க இருக்கிற வரைக்கும் பங்குனி அந்த உத்தரத்தன்னைக்கு வருவாங்க. வந்துட்டு தான் பூஜை முடிச்சு தான் போவாங்க.
வாழிய அருட்திரு முனியாண்டி சித்தர் சாமிகளின் புகழ். வளர்க அருட்திரு முனியாண்டி சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.